ஓ சாமி கவுண்டரா வாங்க வாங்க.
அடி அடி அடி
அந்த ஒண்ணுக்கு ஒன்னாண்டம் இந்த உலகத்தை நான் ஆண்டம். சாமி தோட்டி தடி எடுத்தா சாமி கவுண்டரா வாங்க.
அப்படி அப்படி அப்படி
இந்த தோட்டி தடி எடுத்தான் அந்த துறைமுக கை எடுப்பான். சாமி சாமி இந்த மூணுக்கு மூணாண்டம் வாங்க வாங்க வாங்க.
அப்படி அப்படி
மூணுக்கு மூணாண்டம் மும்மூர் தேவரை நான் ஆண்டம். அந்த நாலுக்கு நாலாண்டம் கவுண்டரா பண்ணாரு.
அப்படி
அந்த நாலுக்கு நான் ஆண்டம் நான்கு திசையில் நான் ஆண்டம். அந்த நாலுக்கு நான் ஆண்டம் நான்கு திசையில் நான் ஆண்டம். இந்த நாலுக்கு நான் ஆண்டம் நான்கு திசையில் நான் ஆண்டம்.
சைக்கிள்.
வாத்தி அடிக்கிறது சாமி சாமி கவுண்டரா வாங்க வாங்க.
எங்க இந்த குச்சியே பேச மாட்டேங்குது.
குச்சி பேசல தெரியுது சாமி, நீ வாத்திக்காரன் இல்லையா? ஊர் தோட்டி
ஏய், ஊரு கவனம் நானு.
சாமி, ஊர் கவுண்டரா. அட சாமி சாமி கொஞ்ச நேரம் தண்ணி சாமி தண்ணி கொஞ்சம் குடிச்சு விட்டு வந்துடுறோம்.
சைக்கிள் மாட்ட மாட்டோம். கீழே வச்சிரு தண்ணி குடி. நான் தொடர்றதில்ல எப்பயுமே.
கவுண்டரா வாங்க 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 கவுண்டரா.
ஐயா ஏய் என்ன தோட்டுப்பியா? என்ன சொல்றது கூட கூட சொல்றது.
இந்தா வச்சுக்க சாமி.
ஆ ஆ
கவுண்டரா இது வாங்கி பிடிங்க.
ஆ இது ரைட்டா போச்சு. ஏன் தம்பி?
இங்க வா.
யா
அதை தொட்டா உனக்கு அதை ஒட்டிக்குது. இந்த காசு யாரு கொடுத்தாங்க?
அட காசுங்கிறது பொதுவப்பா. காசு அது வந்து யாரா தோணுமோ அவங்க தான் தோணும். அவன் சொல்றதா நீ?
கொண்டா.
கவுண்டரா
சரி, நீ தான் புண்டைக்கு பாரு.
கவுண்டரா, என்னை பார்த்தால் யாரு மாதிரி தெரியுது?
நம்ம தோட்டி போயம்பா. ஆமா, நல்லா இருக்குதா உனக்கு?
ஏன் கவுண்டரா?
நான் பச்சாய கோயிலுக்கு நோம்பி போட்டிருக்கிறோம்.
ஆமா
இந்த ஊர் சாட்டுறதுக்கு ஆள் இல்லாத போயிட்டேன்.
ஆ ஆமா
இது முக்கியமான கோயில் இல்லையா? சின்ன சின்ன கோயில் போயிருக்கு, இன்னும் பெரிய கோயிலுக்கெல்லாம் வர்றதில்ல.
ஆமா.
எங்கடா போயிட்டு தோட்டுப்பியா?
சாமி, இந்த வேட்டிலாம் யாருது?
நான் கொடுத்து விட்டுறா.
சாமி, உங்க வீட்டுல பணம் விழுந்து போயிட்டா எங்க வீட்டுல வேட்டி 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 கட்டிங்க சாமி. கவுண்டரா இருங்க இருங்க இருங்க, அடிக்காதீங்க சாமி, நல்லா கேட்டுக்குங்க.
பெரிய மனுஷன்
அவங்க வீட்டுல பணம் விழுந்து போயிட்டா நான் வேட்டி கட்டிக்கிறேன்.
எப்படி எப்படி எப்படி
வாய்க்கலடா, பெனாயில் ஊத்துக்கலடா.
அட அட எப்படின்னு கேளு சாமி. தோட்டிங்களுக்கு நாலு வேட்டி நல்ல வேட்டியா எடுத்து கொடுங்க, கட்டி கட்டுன்னு சொல்லி கொடுக்குறீங்களா?
ஆமா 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 ஆமா. ஏன்னா நாங்க ஊரு கவுண்டரு, நாங்க தான் வேட்டி இந்த துணி மேல பிரிச்சு
ஆமா
அதனால அவர் என்ன கேக்குறாருன்னா, எப்போ உங்க வீட்டுல பணம் உழுவுன்னு கேக்குறாரு.
கொடுக்குறது.
அப்படி கேக்குறாருங்க.
சாமி, அது மட்டும் இல்ல, உங்க வீட்டுல மாடு சத்து போயிட்டா எங்க வீட்டுல கறிச்சாரு சாமி.
சுத்து போடாதாங்க.
சாமி இரு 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 சாமி.
இருக்குதா சிந்து கண்டுக்குட்டி, ரெண்டு கண்டுக்குட்டி கிடக்குது.
அது நாட்டு மாடா குடி சாமி.
ஒரு மாடு, ஒரு ஜோடி மாடு 50,000 போட்டு கட்டு இருக்கிறா.
ஈரல ஈரல சுட்டு கொடுத்தது.
சாமி, மேலூர்ல கல்யாணம் ஆனா கீழூர்ல ஒரு சாவாய் போயிருது.
ஆமா ஆமா.
கீழூர்ல ஒரு கல்யாணம் ஒரு சீரானா
தோட்டிப்பியா, அன்னைக்கு கறி கொண்டு கொடுத்து அவ்வளோ எரிச்சமா இருக்குதுடா.
கவுண்டர, பக்கத்து ஊர்ல
ஆமா ஆமா
மேலூர்ல கல்யாணம் பண்ணி சொன்னீங்களா சாமி?
ஆமா ஆமா.
7500 ரூபா பேசி 2500 ரூபா பேத்திக்கு ஃபீஸ் கட்டணும் வாங்கிட்டு போயிட்டாரு. எப்படி சாமி இது கிடைக்கிறது
கொடுத்துறேன் கொடுத்துட்றேன்.
அதெல்லாம் வெளியே சொல்லு.
இப்ப இதெல்லாம் வெளியில சொல்ல, இதெல்லாம் உள்ற விஷயம்.
சாமி?
இப்ப நாங்க கவுண்டருக்கு பூரா ஊர் நியாயமே பேசிட்டு இருந்தா செலவுக்கு நாங்க எப்படி சம்பாதிக்கிறது?
ஏ சாமி
நான் எப்படியா ஊர் வரி போடுறோம் பூரா ஒரு 3 மாசமா இங்கே கிடக்குறோம். எங்க நாங்களும் சீட்டு கிட்டு கட்டணுமில்ல. அதில் ரெண்டு அப்படி இப்படி எடுத்தா தானே எங்க பொழப்பு பண்ண முடியும்?
சாமி, கீழூர்ல ஒரு மாடு செத்து போச்சு இல்ல, நாட்டு மாடு. ஈரலுக்கு குண்டி கை கொஞ்சம் குடுன்னு கேட்டீங்களா? உங்களுக்கு அரைச்சு கொடுத்து நல்லா இருந்துச்சா சாமி.
அருமைக்குறா. அதே மாதிரி கோட்டை நான் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆனா கறி மட்டும் நீ வாங்கிட்டு வந்துரு.
இப்படிலாம் திங்க திங்க தான் சாமி எங்களுக்கு கரியாறு விலையா ஏறி போச்சு சாமி.
நெசமா தான் இப்ப இருக்குது பூரா நீங்களே தின்னு முடிக்கிறீங்க. பூரா எங்களாட்டாலும் பூரா தெரியாத கவரை போயிட்டு எங்களுக்கு இப்படி பின்னாடி.
ஆமா, இதெல்லாம் உனக்கு ஒரு பொழப்பா? வெக்கமா இல்ல?
என்ன பண்றது? அதான் பூரா அல்லாது.
ஆட்டுக்கறி 800. நம்ம ஊர் தோட்டி.
ஐயா, ஆட்டுக்கறி 850 ரூபா போயிட்டு இருக்குது. அத்தனை ஒரு ரவுண்டு கூட பத்த மாட்டேங்குது.
எங்க 350 தான் சாமி.
முன்ன அப்படின்னு என்ன பண்ண?
அன்னைக்கு பார்த்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வந்து அப்படி ரெண்டு கலந்து விட்டு சாப்பிட்டு அப்படி சாமி.
எப்படி கரெக்டா 350 கரெக்டா சொல்றீங்க?
சாப்பிட்டு பழக்குது இல்லை சாமி.
ஆமாமா.
அதனால சாமி
பொட்டிக்காரா எவ்வளோ கிலோ?
சாமி
சரி, இப்ப என்னது?
20 ரூபாய். சரி வச்சுக்க.
சாமி.
ஆ சரி, வீட்டான போனியா? சாப்பாடு சாப்பிட்டே இல்லையா? எங்க போனாலும் வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு தான் சாப்பாடு தரோம்.
கவுண்டரா பக்கத்துல வரல, சலகண்டா புறத்துல வந்துடல, நோய் பார்த்துட்டு வந்துடல.
ஆ ஆமா, நோய் பார்த்துட்டு. ஆமா
ஆயா வந்து வந்து வீட்டு ஊர் கவுண்டர் காணுமான்னு பார்த்தோம்.
ஆமா ஆமா.
அதனால கவுண்டர் அந்த பக்கம் போயிட்டாருன்னு சொல்லி அங்கே அப்படியே உக்காந்து ஆயா கண்ணே ஆரி நம்பிக்கிட்டு இருந்துச்சு.
ஆ ஆ இல்லடா, நேற்று தான் கொள்ளடிச்சோம்.
ஆ ஆ
கொள்ளு ஒரு போட்டு கொள்ளாச்சு பூரா மண்ணு கிண்டெல்லாம் தேய்ச்சிட்டு இருந்தான். அவன் பொட்டிக்காரன் சொன்னான், அவனை வந்தாலும் வந்து விட்டுட்டேன். ஆ சரி சரி, அதனால போற நேம்பிட்டு இருந்துருப்பா.
ஆ அதனால ஆயா மேலே மேலே திண்ணையில் உட்காந்து நேம்பிக்கிட்டு இருந்துச்சுங்க.
சரி. ஆ ஆமா, கீழே படியில.
நான் கீழே உட்காந்து தண்ணி கொஞ்சம் குடிசாமின்னு கேட்டாங்க.
ஆ
உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது
ஏன்டா தண்ணி ஏன் சாப்பாடு போடல?
கவுண்டரா
பழைய சாப்பாடு போட்டாடா?
பழைய சாப்பாடை போட்டு தான் ஆகுமா சாமி?
அதுவே சாப்பாடு இருக்கும்டா.
சாப்பாடுலாம் சுடி சாப்பாடு தான்.
பின்ன பின்ன ஏன் தலை சொல்லிடுற?
ஏன் சாமி அன்னைக்கு சாவல கூட 1500 எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு போனீங்களா? 3 ஆயாளுக்கு பிள்ளைடு வாங்கி தரக்கூடாதா சாமி?
என்னடா பிளேடு கேடா போச்சு எல்லாத்துக்குது?
என்ன பிளேடு கேக்குற?
ஏன் சாமி ஆயா மேலே மேலே கீழே மேலே கீழே கீழே சாமி.
சாப்பாட்டுக்கு பிளேடு கேடாக்குது. நானும் அப்படித்தானே பிளேடு வாங்கி கொடுத்தேன்.
அதனால சாமி உங்க வீட்டுல பணம் இருந்தா எங்க வீட்டுல கரிச்சாரு பணமா சம்பாரிச்சு பணம் ஏகப்பட்ட பணம் சம்பாரிச்சு வச்சிருக்கிறோம்.
ஆ சரி, டைம் ஆகி போச்சு வா. ம் ம் ஆ ஆ ஆ ஆ
அதனால பணமா பணம் சம்பாதிச்சிட்டோம். எனக்கே வயசாகிடுச்சு. அப்ப இடத்துக்கு வேண்டாமா இடத்துக்கு வேண்டாமா.
சரி சரி, சீக்கிரம் கொடுக்குறது டக்குனு.
அதனால அதனால எனக்கு பணமா பணம் அதிகமாக சம்பாரிச்சிட்டோம்.
ஐயா சரி.
அதனால ஏதோ ஒரு சின்ன பிள்ளைங்க இருந்தா கல்யாணத்துக்கு வாத்தி அடிக்க ஆள் இல்லை, மாடு செத்து போயிட்டு அறுக்க ஆள் இல்லை, நான் ஒண்டி ஒருவனா ஆகிப்பட்ட வயசாகிடுச்சு.
ஆ ஆ ஆள் அப்படியா? அருமையான ஆளு இப்பதான் விலை கோட்டி போனோம். வாங்க, ஜெயின் பண்ணி வர்றோம் வாங்க.
வாங்க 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 போகலாம். அண்ணா இடத்துக்கு வந்துட்டு அவங்க உட்காருங்க. கவுண்டரா கவுண்டரா
ஆ இதே இதே ஆளு தான், இதே ஆளு தான்.
இதே ஆளுத்தானா
நீ எவ்வளவு காசு கேட்கறன்னு கேளு சொல்லு.
தம்பி?
ஐயா, என்னை விலை கோரி வந்திருக்கின்றேன்.
ஆ
எனக்கு 16,000 பொற்காசுகள் தேவை.
16,000 பொற்காச்சு தானே கவுண்டரா?
8 பேர் போட்டியா?
நம்ம வீட்டுல வச்சிருக்கு, அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்துரு.
நட்சத்திர ஐயரே,
ஹரிச்சந்திரா டக்குன்னு பண்ணணும்.
தொடர்ந்து என்னை நடந்து வந்தாய் அல்லவா? அதற்கு 16,000 பொற்காசுகள் இதை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஆமா சரியா போச்சியா?
ஐயா, என் பெயரோ அரிச்சந்திரன்.
தம்பி உன் பேர் என்ன? உன் பேரு ஹரிச்சந்திரன். தம்பி
நான் என்ன வேலை செய்ய வேண்டும் சொல்லுங்கள்.
கீழே வரல ஒரு மாடு செத்து போச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால அதை கொண்டாந்து அறுத்து காது கறி தனியா, மூளை தனியா, ரத்தம் தனியா வறுத்து வச்சிரு.
ஆமா, முளத்தனியா
எனக்கு ஒரு பழக்கம் உண்டு, குடிப்பழக்கம் எனக்கு உண்டு.
ஐயா பால் கொடுக்குறீங்களா?
அதனால கொஞ்சம் குடிச்சு விட்டு வரோம். அது தனித்தனியாக அறுத்து வச்சீங்கன்னா கவுண்டர் விட்டாரு செத்து போச்சு இன்னும் எடுத்து போகலன்னு சொல்லுவாங்க. எடுத்துட்டு சீக்கிரம் அறுத்து வைப்பா, சீக்கிரம் வரோம்.
அப்படியாகட்டும்.
முடியா.
உலக அயோத்தி மகளே செங்கோல் பிடித்து ஆட்சி செய்யக்கூடிய மண் மாட்டுக்கண்ணை அறுக்கும்படி விதியாகிவிட்டதே. செய்வி என்ன செய்வி? ஐயோ ஐயோ, மாடருக்கு தெரியாமல் கையறுத்துக் கொண்டேன். என் அடிமை கொண்டு எஜமான் வந்து கேட்டால் என்ன செய்வேன் என்று ஒன்றுமே புரியவில்லை. ஐயோ தெய்வமே!
நான் கல்லு சாராய குடிக்க போறேன். நான் கண்ணு விட்டு கடையில போறேன். நான் கல்லு சாராயம் குடிக்க போறேன். நான் கல்லு சாராயம் குடிக்க போறேன். கல்லு சாராயம் குடிக்க போறேன். கண்ணு விட்டு கரையில போறேன். எப்படியோ வறுத்து வச்சிருப்பான். கண்ணு ஹரிச்சந்திரா
சுவாமி
கவுண்டர் விட்டார். கீழே ஊர்ல ஒரு மாடு செத்து போச்சுன்னு சொன்னாங்க. ரத்தம் தனியா மூளை தனியா கொண்டாந்து வறுத்து வைக்க சொன்னல, கொண்டாந்து வறுத்து வச்சிட்டியா?
ஐயா, மாடருக்கு தெரியாமல் நான் கையறுத்துக் கொண்டேன் சுவாமி.
தமாசு பையன் பேச்சுவான். கொண்டாடா கொண்டாடா கொண்டாடா, நம்ம நாள் ஆகி போச்சு. கவுண்டர் விட்டானா பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் வறுத்து வச்சிருப்பில்ல, கொண்டா. கண்ணா, இவ்வளவு நாளா இல்லாத ஒரு மகிழ்ச்சி எனக்கு வந்துருச்சு.
ஐயா,
கொண்டா கொண்டா, நேரம் ஆயிடுச்சு, கொண்டா.
நான் மாடருக்கு தெரியாமல் கையறுத்துக் கொண்டேன் ஐயா.
கையை அறுக்கிறது சகஜம் தான் கண்ணா. மாடு அறுக்கிறதுனா முன்ன பின்ன எப்படி இருக்கும்? கொண்டா.
நான் மாடையே அறுக்கவில்லை, அறுக்கும் பொழுது கையறுத்துக் கொண்டேன்.
என்னது,
கையறுத்துக் கொண்டேன் சாமி, மாடு அறுக்கவில்லை.
மாடு அறுக்கவில்லையா? போச்சுடா போச்சுடா, 16,000 பொற்காட்சி போச்சுடா. ஏண்டா ஏ அரிச்சந்திரா, 16,000 பொற்காட்சி போயிடும். ஊர் கவுண்டர் விட்டார் என்ன சொல்ல போறாங்க? மாடுக்கு தெரியாத கையை எடுத்துக்கிட்டு நான் ஒத்துக்குவாங்களா? ஏ ஹரிச்சந்திரா,
சாமி
இன்று முதல் எனக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன?
இந்த ஊர்ல வாத்தி கொட்டுற வேலை மட்டும் இல்ல, ஊர்ல செத்து போயிட்டாங்களா முளத்துண்டு முக்கா பணம் வாக்கரிச்சு வட்டு கருப்புட்டி வாங்குவது ஒரு வேலை.
சரி,
சுடுகாட்டில நின்று காவல் காத்து வாக்கரிச்சு வட்டு கருப்புட்டி முளத்துண்டு முக்கா பணம் வாங்கி விட்டு தான் பணத்தை எரிப்பது வழக்கம்.
ஆகட்டும் சாமி.
அதனால் இன்று முதல் உனக்கு இங்க ஊர்ல வேலை இல்ல. சுடுகாட்டு எல்லைக்குள்ள சென்று என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
மாசானத்தை முன்னே நின்று காவல் புரிந்து முளத்துண்டு முக்கா பணம் வாக்கரிச்சு வட்டு கருப்பட்டி வாங்க வேணாம்.
ஆஹா,
வாக்கரிச்சு வட்டு கருப்பட்டிய நீ ஆக்கி சாப்பிட்டுக்க.
அப்படியாகட்டும்,
முளத்துண்டு முக்கா பணம் என் கஜானாக்கு வந்து சேரணும்.
அப்படியாகட்டும் சாமி.
புறா சுடுக்கோள். இன்று முதல் ஹரிச்சந்திரான பேர் இருக்கக்கூடாது, அனுசுகா தோற்று பேர் வேண்டும்.
ஆகட்டும்,
அடிக்கின்ற வெயிலையும் பெய்கின்ற மழையிலையும் சுடுகாட்டு இலையில நிற்கிறவங்கள கம்பளி கருப்பு பொங்கு கம்பளி போத்திக்க போடா சுடுகாட்டுக்கு.
ஆகட்டும் சாமி. உலகரே அயோத்தி மகளே செங்கோல் பிடித்து ஆட்சி செய்யக்கூடிய மன்னன் இப்படி மயானத்திலே பிணங்களை காக்கக்கூடியது ஆகிவிட்டது. ஐயோ தெய்வமே!